கவலைகள் போக்கும் கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய சிவபெருமான், முழுமுதற் கடவுளான நம்மளுடைய சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா தலைவன் மாதிரி. அப்படிப்பட்ட சிவ குடும்பத்தை இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம வணங்குறதுங்கிறது பெரிய புண்ணியம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் வந்து நிறைய செய்யலாம். ஏன்னா சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர். இன்னைக்கு வந்து கார்த்திகை முதல் நாளில் திருவெண்காடு, திருக்கழுக்குன்றம், திருவாடானை, திருக்கடவூர் இந்த ஸ்தலங்களில் வந்து 1008 சங்காபிஷேகம் நடைபெறுது. நானும் வந்து சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் சிவபெருமானுக்கு பொட்டு வைக்கும்போது நம்ம வீட்லேயும் வலம்புரி சங்கு இருக்குது, அதனால் வந்து நம்ம 108 அபிஷேகம் அதனால் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சிவபெருமானே நம்மளை பண்ண சொன்ன மாதிரி எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. ஏன்னா நான் பொட்டு வச்சுட்டு இருக்கும்போது அது தோணுச்சு. நான் முன்னாடியே பிளான் பண்ணி பண்ணலை. ஸோ இந்த ஸ்படிகலிங்கத்துக்கு இன்னைக்கு மாலை 5 மணிக்கு live ல நேரலையில் சங்காபிஷேகம் நடைபெறும். கண்டிப்பாக வந்து நீங்களும் பாருங்கள். நன்றி.